ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அருமாநிலம் அன்று அளப்பான் குறளாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்னகிற்பீர். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் அணைப்பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு திருச்சில் திருச்சித்திர தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அருமாநிலம் அன்று அளப்பான் குறளாய் அவுணன் பெருவேள்வியில் சென்றிறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்னகிற்பீர். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் அணைப்பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அன்று அருமாநிலம் அளப்பான், ஒருகால் அருமாநிலம் அளப்பான், அளப்பதற்கு அருமையான அரிதான இந்த மாநிலத்தை உலகத்தை அளப்பான், அளப்போம் என்கிற எண்ணத்தோடு அளப்ப அளப்பதற்காக குறளாய் வாமனனாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்தான். இறந்த அவனு மாவலி சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில் சென்று நிலம் கேட்டான், மூவடி மண்தா என்று இறந்தான். அப்படிப்பட்ட பெருநா பெருமான் திருநாமம் பிதற்றி, அப்பெருமானுடைய குணங்களை பேசுகின்ற திருநாமங்களையே சொல்லி நுந்தம் பிறவி துயர் நீங்குதும் என்னகிற்பீர், நம்முடைய பிறவித்துயர்களை எல்லாம் போக்கி விடுவோம் என்ற எண்ணத்தில் இரு இருக்கிறவர்களே அப்படின்னு கூப்பிடுறார். ஸ்ரீ வைஷ்ணவர்களை கூப்பிடுற நம்மளை மாதிரி பாசுரங்களை அனுபவிக்கிறவங்களை அனுபவிப்பவர்களை கூப்பிடுகிறார். எப்படி கூப்பிடுகிறார்? அருமாநிலம் அன்று அளப்பான் குறளாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்னகிற்பீர். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் அணை பள்ளியின் மேல் திருமால் திருமங்கை ஓடுவாடு தில்லை திருச்சித்திரகூடம் சேர்மிங்களே.
என்ன சொல்கிறாருன்னா, கருமா கடலுள், கருமையான இந்த கடலில் கவை நா அரவின் நலைப்பள்ளியின் மேல், கவைனான்னா பிளவுபட்ட நாக்கு, இரட்டை நாக்குன்னு சொல்லுவாங்க, பாம்பு நாக்கு. கவைனா அரவின் பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு, திருமால் திருமங் திருமால் பெருமான் இருக்கானே அவன் திருமங்கையோடு லக்ஷ்மியோடு கூட உவந்து கிடந்தான், உவந்து கிடந்தான் அந்த ஊரில். இப்படி கருமா கடலுள் கருமா கடலுள் கவைனா அரவின் அள்ளி கவை கவைனா அரவின் அணைப்பள்ளி மேல் திருமால் திருமங்கையோடு உவந்து கிடந்தான் ஆடு. இப்படி இருக்கிற அந்த ஊரில் ஆடுன்னா அப்படி இருக்கிற அந்த நிலைமையில் இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த கிடந்திருக்கிற கோலத்தில் இருக்கிற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மிங்களே. சாதாரணமாக அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க, லக்ஷ்மியோடு சேர்ந்து இரட்டை நாக்குடைய பாம்பு படுக்கையில் துயில்கின்ற அந்த பெருமான் அந்த கோலத்தில் இருக்கிற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மீங்களே அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த லைனை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கருமா கடலுள் கிடந்து கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவி கவைனா அரவிந்தனை பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. பாசுரம் முடிச்ச முடிச்சலாமா? அருமாநிலம் அன்று அளப்பான் குறளாய் அவுணன் பெருவேள்வியில் சென்றிருந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவி துயர் நீங்குதும் என்னகிர்பீர். கருமா கடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவிந்தனை பள்ளியின் மேல் திருமால் திருமங்கையோடு ஆடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.